கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பிரசவத்திற்கு பின் பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மருத்துவர்களின் தவறான சிகிச்சையே காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏலூரை சேர்ந்த பழனிசாமி என்பவரின் மனைவி லட்சுமிக்கு கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் சுகப்பிரசவத்தில் இரண்டாவது குழந்தை பிறந்தது. கடந்த மூன்றாம் தேதி கருத்தடை அறுவை சிகிச்சை செய்த நிலையில் அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதாகவும் உடல்நலம் மோசமடைந்ததால் கோவை அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாகவும் உறவினர்கள் கூறியுள்ளனர். மருத்துவர்களின் அலட்சியமே உயிரிழப்புக்கு காரணம் என அவர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் இதுகுறித்து விசாரணை நடைபெறுவதாகவும் விசாரணைக்கு பின்னர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கோபிச்செட்டிப்பாளையம் தலைமை மருத்துவர் கல்யாணி கூறியுள்ளார்.
ஏலூர் சேர்ந்த லட்சுமி என்கிற பெண்மணியை வந்து கொத்துக்காடுக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தா பழனிசாமிக்கு. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்டே வந்து நாலரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை, ஆண் குழந்தை சுகப்பிரசவமாக பிறந்துச்சு. மறுபடியும் அவங்க கருத்தரித்து இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து கோபி அரசு மருத்துவமனையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுகப்பிரசவம் ஆச்சுங்க. சுகப்பிரசவமான பின்னாடி முப்பதாம் தேதி அவசர கதியில் அவங்க காப்பர் டி பொருத்திடுறாங்க. காப்பர் டி பொருத்துனது தெரிய அதை வந்து அகற்றாத மூணாம் தேதி அன்னைக்கு மூணு பதினொன்று அன்னைக்கு அவசர கதியில கருத்தடை ஆபரேஷன் செஞ்சுட்டாங்க. செஞ்ச பின்னாடி அந்த காப்பர் டி அகற்றல அப்படிங்கிறது தெரிய வந்தோடனே அதை அவசர கதியில் அகற்றும் போது இந்த பொன் பெண்மணியுடைய லட்சுமியுடைய கர்ப்பப்பை மற்றும் குடலை வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க. இதனால அந்த பொண்ணுக்கு நாலாம் தேதியிலிருந்து வாந்தி மயக்கம் ஏற்பட்டுச்சு. இதை வந்து பார்க்காத விட்டுட்டாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.